இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் யார்? குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Bharathidasan, option B C Mani, option C Meera, option D Kalyanji. குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் பாரதிதாசன். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நன்றின்பால் வைப்பது அறிவு என்று கூறியவர் யார்? நன்றின்பால் வைப்பது அறிவு என்று கூறியவர் யார்? Option A Kapilar, option B Thiruvalluvar, option C Kambar, option D Avvaiyar. நன்றின்பால் வைப்பது அறிவு என்று கூறியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் திருவள்ளுவர். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கீழ்திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம் எது? கீழ்திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம் எது? Option A 1868, option B 1862, option C 1872, option D 1869. கீழ்திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம் எது? கேள்விக்கான சரியான பதில் 1869. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழகத்தில் நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? தமிழகத்தில் நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? Option A Vellore, option B Dindigul, option C Salem, option D Nellai. தமிழகத்தில் நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? கேள்விக்கான சரியான பதில் நெல்லை.